பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து உங்க கூட பேசலாம்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். எண்ணற்ற உறவுகள் நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, ஆக்கிரமிப்பு தொடர்பாக, அது நீர்நிலை ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் இல்லை பொதுப்பாதை ஆக்கிரமிப்பாக இருந்தாலும் சரி, அரசு சொந்தமான ஒரு புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாலும் சரி, ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு நம்ம மனு கொடுத்தா அந்த மனு மீது எந்த ரெஸ்பான்ஸுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆக வந்து எவ்வளவு நம்ம முயற்சி செய்தாலும் அது வந்து ஃபெயிலியராக தான் ஆகுதே தவிர சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ஸும் நிறைய வந்து நடக்குது, பாசிட்டிவான விஷயங்களும் நிறைய நடக்குது. எண்ணற்ற உறவுகள் வாட்ஸ்அப்பில் நமக்கு வந்து அன்னை நீங்கள் சொன்ன அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நிறைய ஆக்கிரமிப்புகள் வந்து அகற்றிருக்கோம்னு சொல்லி அவங்க வந்து தகவல் தராங்க. அந்த தகவலை கூட நம்ம வந்து வீடியோ பதிவுகள் நிறைய பண்ணியிருக்கோம். ஆக்கிரமிப்பு அகற்றம் சம்மந்தமாக நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். நிறைய பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம கேப்டன் வந்து ஆக்கிரமிப்பு அகற்றுறது அவருடைய வேலை, ஆர்டிஐ கேப்டன் அவர் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்கிரமிப்பு அகற்ற முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா வலிமையான ஒரு அரசு அலுவலர் வந்து இருப்பார். அது எப்படின்னா லஞ்சம் ஊழலே திளைத்து போன ஒரு அரசு அலுவலர் இருப்பார். அவர் வட்டாட்சியராகவோ இல்லை பிடிஓவோ இல்லை அவர் அங்கேருந்து மாவட்ட ஆட்சியராகவோ இல்லை வந்து வருவாய் கோட்டாட்சியராகவோ அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார் அப்படின்னா நம்ம எத்தனை பெட்டிஷன் கொடுத்தாலும் அதை தூக்கிக்கொண்டே போடுப்பாங்கிற அளவுக்கு ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கலாம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் நடக்குன்னா, ஒரு நல்ல அலுவலர் வந்து வட்டாட்சியராகவோ அல்லது பிடிஓவோ அல்லது வந்து மாவட்ட ஆட்சியர் உட்காந்துட்டாங்க அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய மனுவுக்கு உடனடியாக ரெஸ்பான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு கட்டமாக தான் இங்கே நடக்குது. ஒன்று, நல்ல ஆஃபீஸர்கள் இருந்தாங்கன்னா உடனே நடந்துருது. இல்லை அப்படின்னா ஒரு ஒரு வேற மாதிரி அலுவலர்கள் இருந்தாங்கன்னா அது என்னதான் நம்ம முயற்சி பண்ணால் நடக்காம இந்த ரெண்டு தான் வந்து நடக்குது. அதே மாதிரி ரொம்ப லஞ்சம் ஊழலை திளைத்து போன அலுவலர்கள் வேலை வாங்க வைக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா அவங்கள வேலை வாங்கவும் வைக்கவும் முடியும். அதுக்கு என்ன செய்யணும்னா நம்மளுடைய செயல்பாடுகள் தரமானதாக இருக்கணும். நம்மளுடைய செயல்கள் வந்து மிக தரமானதாக இருக்கணும். நாம ஒரு பெட்டிஷன் எழுதுனா அந்த பெட்டிஷன்ல ஏதாவது சரக்கு இருக்கணும், நல்ல சரக்கு இருக்கணும். அப்படி சரக்கு இருக்கிறத அவங்க பார்த்த உடனே ஆத்தி இவன் வந்து பெட்டிஷன்ல ஊறி போனவன் அப்படின்னு அங்க அவங்களுக்கு அது தெரிஞ்சிடும். அப்படி உங்களுடைய பெட்டிஷன் வந்து எழுதப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். தரமான பெட்டிஷன் எப்படி தான் எழுதுறது அப்படின்னா, இப்போ ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நில ஆக்கிரமிப்பு சட்டம்னு ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டத்தை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு பல ஆக்கிரமிப்புகள் வந்து அகற்றப்படுது. அந்த சட்டத்துல ஆறாவது நோட்டீஸ், ஏழாவது நோட்டீஸ், இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் நோட்டீஸ் விடுவாங்க அந்த பிரிவை மென் மென்ஷன் பண்ணி. அப்படி நோட்டீஸ் விட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் ஆக்கிரமிப்புகள் வந்து அகற்றப்படுது. அதே பார்த்தீங்கன்னா நகராட்சிகளுக்கு நகராட்சிகள் நில ஆக்கிரமிப்பு சட்டம்னு சொல்லி உருவாக்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நினைக்கிறேன் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து சட்டம் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அரசாணை அரசாணை நிலை எண் பதினாலு உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் உருவாக்கப்பட்டது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அரசாணை ஐநூற்றி நாற்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியிடப்பட்டது. இப்படி பல சட்டங்கள் பல அரசாணைகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நீங்கள் வந்து சரியாக கற்றுக்கொண்டு, ஓகே ஐநூற்றி நாற்பது என்ன சொல்லுது, அதே மாதிரி நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு என்ன சொல்லுது, இதை ஒரு ஓரலா விஷயங்களை வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. குறி ஒரு குறு ரொம்ப நம்ம படிக்காட்டினா கூட ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த சட்டம் இதைத்தான் சொல்லுது, இந்த அரசாணை இதைத்தான் சொல்லுது அப்படின்னு நம்ம நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியமா இருக்கு. நம்ம அரசாணை என்ன சொல்லுது அப்படி ஐநூத்தி நாற்பது என்ன சொல்லுது, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ரெண்டு மூணு வீடியோ நம்ம வெளியிட்டிருக்கோம் அரசாணை ஐநூத்தி நாற்பது பத்தி. அந்த வீடியோ லிங்க் வேணும்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உறவுகள் வந்து மெனக்கட்டு அந்த வீடியோவை ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. ஐநூத்தி ஐநூத்தி நாற்பது என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய மனுகளை மனுக்களை வந்து நீங்கள் தயார் பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதனும் பி புகழேந்தி அவர்களும் வந்து இணைந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வெளியிட்டிருந்தாங்க, தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் என்னன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்துக்கு அற அப்புறம் பெறப்பட்ட நீர்நிலை பட்டாக்களை எல்லாம் தமிழக அரசு ரத்து செய்து சுற்றறிக்கை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆக்கிரமிப்பு சம்பந்தமா நீதிமன்றம் போயாச்சு அப்படின்னா நீதிமன்றம் உடனடியாக அதற்கான தீர்வுகளை செய்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. சரியான ஒரு வழக்கறிஞர்கள் நமக்கு சிக்கினாங்க அப்படின்னா சரியான தீர்ப்புகள் வந்து நமக்கு கட்டாயம் கிடைச்சே தீருது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுலேயும் குறிப்பாக இப்போ நீர்நிலைகளுக்கு எதிராக ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் வந்து பாசிட்டிவாக தான் நிறைய வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ அந்த மதுரை உயர்நீதிமன்றம் வெளியிட்ட இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி கூட இந்த மாதிரி நீர்நிலைகள் யாராவது பட்டா பெற்றிருந்தா கூட அந்த பட்டாவை ரத்து செய்யறது கூட நம்ம வந்து மனு எழுத முடியும். இப்படி ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்லையும் ஒவ்வொரு அரசாணையில் வரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்வையில மேற்கோள் காட்டணும். ஒரு மனு எழுதுறீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்க ஐநூத்தி நாற்பதுலேயே ஒரு பெட்டிஷன் உருவாக்கணும்னு வச்சுங்களேன், அரசாணை ஐநூத்தி நாற்பதுல ஒரு பெட்டிஷன் உருவாக்குறீங்க. நீங்க வந்து மேலே எழுதிருங்க அரசாணை ஐநூத்தி நாற்பதின் கீழ் ஆக்கிரமிப்பு அகற்றக்குழு தொடர்பாக நீங்க உங்க தலைப்பில் எழுதிட்டு இப்போ அனுப்புனர்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரை போட்டு உங்களுடைய முகவரி போட்டு, பெறுநர்ல பார்த்தீங்கன்னா பெறுநர்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து அலுவலர் பக்கமாக நீங்கள் வந்து கொடுக்கணும். ஒரு அலுவலருக்கு மட்டும் நீங்கள் அனுப்பிட்டு இப்போ நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக நிறைய பேர் என்ன இப்போ என்ன தவறு பண்ணுறீங்க அப்படின்னா, நான் நேரடியாக போய் வட்டாட்சியரை சந்திச்சு அவர் கையிலே நான் பெட்டிஷனை கொடுத்துட்டு வந்துடுறேன், கொடுத்துட்டு வந்துட்டா ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா கையில கொடுத்துட்டு வந்துடுறீங்க. கொடுக்கறது தப்பு கிடையாது, அதற்கான அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதை வாங்க மாட்டீங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. ஒரு மனு கொடுக்குறோம்னா அந்த மனு கொடுத்ததற்கான ஏதாவது நம்மளுக்கு எவிடன்ஸ் வேணும். ஏன்னா அரசாணை என்ன சொல்லுது அப்படின்னா, கொடுத்ததுக்கு அப்புறம் மூன்று தினங்களுக்குள்ள அந்த மனுவை பெற்றுக்கொண்டதுக்கான ஒப்புதல் ரசீதை மனுதாரருக்கு வரணும் வழங்கணும்னு அரசு அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஆகவே வந்து நம்மளும் பெட்டிஷனை கையில கொடுத்து போட்டு பேசாம வந்துட்டோம்னா நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க, அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற சொல்லிக்க விரும்புகிறேன். ஆக நீங்க வந்து ஒரு பெட்டிஷன் எழுதுறீங்க, அது போஸ்டரில் அனுப்பிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இல்லை நே நீங்கள் வந்து இந்த மாதிரி கிரவன்ஸில் மனு கொடுக்க போறீங்க, மண்டே பெட்டிஷன் கொடுக்கணும், கண்டிப்பாக அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு ஒரு இடத்துல நீங்கள் வந்து வட்டாட்சியரை சந்திச்சு நீங்கள் கையில் மட்டும் கொடுக்குறீங்க, இல்லை ஒரு மாவட்ட சந்திச்சு கையில் மட்டும் கொடுக்குறீங்கன்னா அந்த பெட்டிஷனுக்கு எந்த விதமான மதிப்புமே கிடையாதுங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து பேரை வந்து நீங்கள் என்ன செய்றீங்கன்னா பெறுநரில் வந்து நீங்கள் பத்து பதினஞ்சு பேரை பெறுநரில் மேற்கோள் காட்டணும். பத்து பதினஞ்சு பேர்ல யார் யாருங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் அந்த நிலத்து சம்மந்தப்பட்ட ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிஓ சேர்க்கலாம், வட்டாட்சியர் சேர்க்கலாம், வருவாய் கோட்டாட்சியர் சேர்க்கலாம், மாவட்ட வருவாய் அலுவலர் சேர்க்கலாம், மாவட்ட ஆட்சியரை சேர்க்கலாம், நில நிர்வாக ஆணையரை சேர்க்கலாம், தலைமைச் செயலகத்தை சேர்க்கலாம், நீதிமன்றத்துக்கு கூட அனுப்பலாம், ஆளுநர் கூட அனுப்பலாம், குடியரசுத் தலைவர் கூட அனுப்பலாம். இத்தனை பேருக்கு நீங்கள் பெறுநரில் நீங்கள் என்ன செய்யலாம்னா மேற்கோள் காட்டி அரசாணை ஐநூற்றி நாற்பது கீழே ஆக்கிரமிப்பு அகற்ற தொடர்பாகன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யலாம்னா பெட்டிஷன் வந்து நீங்கள் எழுதலாம். அதே மாதிரி பார்வையில் நீங்கள் காட்டும்போது ஐநூற்றி நாற்பது அரசாணை நீங்கள் பார்வையில் அதை மட்டும் காட்டினது மட்டும் பத்தாது. நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, இப்படி பல சட்டங்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு வேணும்னா ஒரு மாடலுக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வேணா ஒரு மனு உங்களுக்கு தரேன். அந்த மனுவை நீங்கள் பேஸ் பண்ணி கரெக்டாக என்ன செய்யுங்கன்னா ஒரு பெட்டிஷனை நீங்கள் கிரியேட் பண்ணுங்க. கிரியேட் பண்ணி உங்கள் ஏரியாவுக்குள்ள என்ன சூழ்நிலை இருக்கோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த பெட்டிஷனை நீங்கள் வடிவமைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு குளத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நீர்த்தட வ வழியை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, அந்த ஆக்கிரமிப்பு அகற்ற போறீங்க அப்படின்னா அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் ஏரியாவில் இருக்க கிராம நிர்வாக அலுவலகம் போயிட்டு இது வந்து உண்மையிலே அரசுக்கு சொந்தமான நீர்நிலை தானா அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணணும். அதாவது இப்போ போய் பார்த்துட்டு நூற்றி இருபது சர்வே நம்பர் வச்சுங்களேன், இந்த நூற்றி இருபது சர்வே நம்பர் கிராம கணக்கில் அரசுக்கு சொந்தமான நீர்வழி தடம்னு இருக்குது, வாய்க்கால்னு இருக்குது அப்படின்னு இப்போ வரைக்கும் ரீசெண்டாக ரெக்கார்டை நீங்கள் வாங்கி அதை ஒரு செலக்ஷன் நீங்கள் என்ன செய்யணும்னா எல்லா மனுவிலையும் பின் பண்ணணும். இப்போ நீங்கள் ஐநூற்றி நாற்பது கீழே அரசாணை அரசாணை மேற்கோள் காட்டி மனு எழுதுனீங்களா, அது கவர்னருக்கு அனுப்பினாலும் சரி, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினாலும் சரி, அதே மாதிரி முதலமைச்சருக்கு அனுப்பினாலும் சரி, மாவட்டத்துக்கு எல்லாருக்குமே ஒரு நகல் நீங்கள் பின் பண்ணியிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதிவஞ்சலில் நீங்கள் ஒரு மனு அனுப்புறது குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சுலேருந்து முப்பது ரூபா செலவு வரும். இப்போ ஒரு ஒரு பெட்டிஷன் வந்து மொத்தம் ஒரு பத்து பெட்டிஷன் இல்லை பதினஞ்சு பெட்டிஷன் ரெடி பண்ணுறீங்க. இப்போ வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுரூவா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செலவு வரும். இந்த ஐநூறுரூவா வந்து நீங்கள் உங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. மேக்ஸிமம் இன்னைக்கு ஒரு வழக்கறிஞரை சந்திச்சு நீங்கள் ஒரு பெட்டிஷன் எழுத போறீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு இலவசமாகவே எப்படி பெட்டிஷன் எழுதுறதுன்னு நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி ஒரு ஐநூறுரூவா உங்களோட செலவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர் தான். ஆக இந்த மாதிரி ஒரு வழிமுறையை பின்பற்றி நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பெட்டிஷன் வந்து கிரியேட் பண்ணிட்டு நீங்கள் எல்லாருக்கும் அனுப்பி விட்ருங்க. ஓகேங்க, இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி வட்டாட்சியர்லேருந்து மாவட்ட ஆட்சியர்லேருந்து எல்லாருக்குமே அனுப்பி விட்டுட்டாங்க. ஆனால் முப்பது நாளை தாண்டிச்சுங்க, எந்த பதிலுமே இல்லை. இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் ஒரு விளக்கமான ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஐநூற்றி நாற்பது அரசாணையில என்ன சொல்லியிருக்குன்னா, வட்டாட்சியர்கிட்ட கொடுத்து மா அவர் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அடுத்து கோட்டாட்சியர்கிட்ட அறுபது நாட்களுக்குள்ள நீ கொடுத்த மனு கொடுத்த அறுபது நாட்களுக்குள்ள நீங்கள் வந்து மேல்முறையீடு போய்க்கிறீங்க அப்பீல் போய்க்கிறீங்க அப்படின்னு அரசாணை ஐநூத்தி நாற்பது சொல்லுது. நீங்க அந்த முறையை ஃபாலோ பண்ணி நீங்க போகலாம். அப்படி இல்லை அப்படி என்றால் ஒரு மனுவை நீங்க ஒரு அரசு அலுவலகத்துல நீங்க கொடுக்குறீங்க, ஒரு சாமானியன் கொடுக்குறீங்க அப்படின்னா பெற்றுக்கொண்ட முப்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு அரசாணை நூத்தி பதினாலு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அரசாணை விவரங்களை எல்லாம் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு தரேன். அந்த அரசாணையை ஃபாலோ பண்ணி ஒரு அரசு அலுவலர் உங்களுக்கு இந்த பெட்டிஷனை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு பதில் தரலை அப்படின்னா அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க அவருக்கே லீகல் நோட்டீஸ் நீங்க அனுப்பலாமுங்க. என்னுடைய பெட்டிஷனை நீங்க வந்து குறைஞ்சபட்சம் முப்பது நாட்களுக்கு மேல வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம வச்சிருக்கீங்க, எனக்கு உடனடியாக நீங்க நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் உங்கள் மீது நான் வந்து கோர்ட்ல வந்து வழக்கு தொடுக்க தொடுப்பேன் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அரசாணை நூத்தி பதினாலு ஒரு மனுவுக்கு முப்பது நாள்ல தீர்வு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுது. அப்படி தீர்வு செஞ்சு கொடுக்க முடியாத ஒரு மனுவா இருந்துச்சுன்னா உடனடியாக அந்த மனுவுக்கு வந்து இந்த மாதிரி குறைகள் இருக்கு, இதை பண்ணி கொடுக்க முடியாத காலவாசம் தேவைப்படுதுன்னா அந்த முப்பது நாட்களுக்குள்ள வந்து பெட்டிஷனருக்கு அந்த விவரத்தையாவது சொல்லணும் அப்படின்னு அந்த அரசாணை சொல்லுது. ஆக அந்த அரசாணையின் அடிப்படையில நீங்க செய்யாத பட்சத்துல, அரசாணையை மீறி இருக்கும் பட்சத்துல உங்கள் மீது வந்து நான் வழக்கு தொடுப்பேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஒரு சட்ட அறிவிப்பை வந்து நான் அறிவிப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அறிவிப்பு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் உங்க வேலை வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குறைஞ்சபட்சம் நீங்க சொன்ன ஏரியாவில தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. சரி, ஓகே, இதை எப்படி நம்ம வந்து செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தொடர்பான ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கலாம். ஒரு அரசு அலுவலர் தன் கடமையை செய்ய தவறினால் அவரை தண்டிக்க முடியுமா அப்படிங்கிற தலைப்பை ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதுல பார்த்தீங்கன்னா ஐபிசி ஒன் சிக்ஸ் சிக்ஸை கூட வந்து நம்ம மேற்கோள் காட்டி நம்ம வந்து பேசியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் வேணாலும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், உறவுகள் மறக்காம அதையும் பாருங்க. இதெல்லாம் நீங்க பொறுமையா பார்த்து மிக தரமான ஒரு பெட்டிஷனை கிரியேட் பண்ணி நீங்க தரமா இத்தனை பேருக்கு நீங்க அனுப்பி அப்ப நீங்க வந்து அதை கரெக்டா மேல்முறையீடு நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க கண்டிப்பா ப்ராப்பரா நீங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா நூத்துக்கு என்னால சொல்ல முடியும் ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது நிச்சயம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்லிக்க விரும்புறேன். சரி, இப்போ ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கு, ஆக்கிரமிப்பு இருக்கு, இதை உடனே வந்து அகற்றி கொடுங்க அப்படின்னு சும்மா நம்ம வீட்டுல ஒரு லெட்டர்ல எழுதி அனுப்பி விட்டுட்டு பேசாம இருந்துட்டா வந்து பண்ணி கொடுப்பாங்களா? இல்ல, சரியான எவிடன்ஸ் வைக்கணும். இப்ப நான் சொன்ன மாதிரி எது ஆக்கிரமிப்பு, எந்த சர்வே நம்பர்ல ஆக்கிரமிப்பட்டிருக்கு, எவ்வளவு பரப்பு ஆக்கிரமிப்பட்டிருக்கு, எந்த நபர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தைக்கான எவிடன்ஸ் ஆதாரத்தையும் நீங்க கட்டாயம் வைத்தே ஆக வேண்டும். ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மனுவுக்கு வலிமை இருக்கிறது. இல்லை என்றால் வலிமை இழந்த மனுவாக இருக்கு. நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது அன்சக்சஸ்ஃபுல்லா வந்து நிற்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்க நீங்க இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்க பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பண்ணிட்டு உங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா திரும்ப என்கிட்ட கேள்வி கேளுங்க. இப்ப என்னடா பண்றது, நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டோம்டா, ஆனா எதுவுமே நடக்கலையடா, நீ சொன்ன மாதிரி மறுபடியும் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேல செலவு, ஒரு யூஸுமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, இப்ப நீங்க யார் யாருக்கெல்லாம் மனு கொடுத்தீங்களோ அந்த மனுவை பூரா நீங்க செராக்ஸ் எடுத்து வச்சீங்களா, அந்த செராக்ஸை பூரா ஒன்னா பின் பண்ணி நீங்க மறுபடியும் நீங்க என்ன செய்யணும், அந்த ஆதாரத்தையும் நீங்க பின் பண்ணி நீங்க ஹைகோர்ட்ல போய் நேரடியாக ஒரு ரெட் தாக்கல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இதெல்லாம் நீங்க ப்ராப்பரா செய்யாம உடனே நீதிமன்றத்தை போய் நாடி நம்மளுக்கான தீர்வை பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நடக்காத ஒன்று. உங்களுடைய முயற்சிகள் என்பது இந்த மனுவில இப்படி வரிசையாக நீங்க தொடர்ச்சியா முயற்சி எடுத்து அதுக்கான ஆவணங்களை சேமித்து அதுக்கப்புறம் நீங்க வழக்கு தொடுத்தால் மட்டுமே நீங்கள் வெற்றி காண்பீர்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே, அதாவது பெட்டிஷனுடைய மாடல், அரசாணைகளுடைய விவரங்கள், மறுபடியும் உங்களுக்கான தேவைப்பட்ட அந்த ரெண்டு காணொலிகள் எல்லாத்தையுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த வீடியோ கீழே இருந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.